ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பில் இருக்க பிரித்து எழுது சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அஃறிணை அல் ப்ளஸ் திணை. பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள். அமுதென்று அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டிருக்கும் பாட்டு ப்ளஸ் இருக்கும். எட்டு ப்ளஸ் திசை எட்டுத் திசை. இடப்புறம் இடம் ப்ளஸ் புறம். சீரிழமை சீர்மை ப்ளஸ் இளமை. சிலப்பதிகாரத்தை வந்து சிலம்பு ப்ளஸ் அதிகாரம்னு சொல்லலாம். கணினி ப்ளஸ் தமிழ் கணினி தமிழ். வெண்குடை வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கொட்டு பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர் கொங்கலர். அவன் ப்ளஸ் அளிபோல் அவனளிபோல். நன்மாடங்கள் நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்து ப்ளஸ் சுடர் முத்துச் சுடர். நிலா ப்ளஸ் ஒளி நிலாவொளி. தட்பவெப்பம் தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதியுரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் தரையிறங்கும். வழி ப்ளஸ் தடம் வழித்தடம். கண்டறி கண்டு ப்ளஸ் அறி. ஓய்வற ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று ஏனென்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் ஔடதமாம். ஆழக்கடல் ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும் இல்லாதியங்கும். நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் ஆ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இழக்க செயலிழக்க. இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற மாசு ப்ளஸ் அற. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் குற்றமில்லாதவர். சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்புடையார். கைப்பொருள் கை ப்ளஸ் பொருள். மானம் ப்ளஸ் இல்லா மானமில்லா. பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. அறிவு ப்ளஸ் உடைமை அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவையெட்டும். நன்றியறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல். பொறையுடைமை பொறுமை ப்ளஸ் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு. வாழை ப்ளஸ் இலை வாழையிலை. கை ப்ளஸ் அமர்த்தி கையமர்த்தி. பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கலன்று. போகிப் பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை. பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. கல்லெடுத்து கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் நான்கு ப்ளஸ் நிலம். நாடு ப்ளஸ் என்ற நாடென்ற.
களம் ப்ளஸ் ஏரி களமேரி. கதிர்ச்சுடர் கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருமை ப்ளஸ் வானம் பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலை அடிக்குமலை. வணிகம் ப்ளஸ் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் ப்ளஸ் மாற்று பண்டமாற்று. மின்னணு மின் ப்ளஸ் அணு. விரிவடைந்த விரிவு ப்ளஸ் அடைந்த. நூலாடை நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. தம் ப்ளஸ் உயிர் தம்முயிர. இன்புறரு ப்ளஸ் இருக்கை இன்புறரிருக்கை. தானென்று தான் ப்ளஸ் என்று. எளிதாகும் எளிது ப்ளஸ் ஆகும். பாலையெல்லாம் பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் இன்னுயிர். மலை ப்ளஸ் எலாம் மலையெலாம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.